எல்லாருக்கும் வணக்கம். சென்னை மாநகரத்துடைய ட்ரீம் ப்ராஜெக்ட்னா என்ன சொல்லுவீங்க? கன்ஃபார்மாக அந்த சென்னை துறைமுகம் டு மதுரவாயல் ஃப்ளைஓவர் அது மட்டும் அவங்க கட்டியிருந்தாங்கன்னா இன்னைக்கு அந்த சென்னையோடைய நுழைவாயிலே வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இன்னும் பல ஆண்டுகளாக அது கிடப்பில் தான் இருக்குது. இருபத்தோரு கிலோமீட்டர் நீளத்துக்கு இந்த ஃப்ளைஓவரை அவங்க பிளான் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே இதுக்கான திட்டம்லாம் போடப்பட்டுச்சு. ஆனால் டோட்டலாக இந்த பிளான் அப்படியே கிடப்பில் போட்டிருக்கு. இது சென்னை துறைமுகத்துடைய பத்தாம் எண் வாயிலில் துவங்கி கோயம்பேடு வரைக்கும் coovum ஆற்றம் கரையோரமாகவும், அதுக்கப்புறமா அங்கிருந்து தேசிய நெடுஞ்சாலையில் மதுரவாயல் வரைக்கும் உயர்மட்ட பாலத்திலும் அமைக்க முடிவு செய்யப்பட்டுச்சு. இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷத்திலேயே ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் துவக்கப்பட்டுச்சு. அப்போ பிரதமராக இருந்தவர் மன்மோகன் சிங், சிஎம்ஆ இருந்தவர் கருணாநிதி. ஸோ இவங்க ரெண்டு பேருமே அடிக்கல்லாம் நாட்டினாங்க, கரெக்டாக பிளான் பண்ணி போச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷத்தில் ஆட்சி மாற்றம் வந்துச்சு. ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக அரசு பதவியேற்றுக்கிட்டாங்க. அப்போது இதுக்கு முன்னாடி திமுக கொண்டு வந்த பல திட்டங்கள் அப்போது அதிமுக அரசு வந்ததுக்கு அப்புறமா கிடப்பில் போடப்பட்டுச்சு. அப்பேற்பட்ட ஒரு திட்டம் தான் இந்த மதுரவாயல் ஃப்ளைஓவர் திட்டம். ஆக்சுவலி துறைமுகத்திலிருந்து மதுரவாயல் போகிறதுக்கு ஒரு மணி நேரம் இல்லைனா ஒன்றரை மணி நேரமாக தான் ஆகும். ஏன் டிராஃபிக்கில் ரெண்டு மணி நேரமாக கூட ஆகலாம். ஆனால் இந்த மேம்பாலம் வந்தால் மதுரவாயிலிருந்து துறைமுகத்துக்கு ஒரு இருபது நிமிஷத்தில் பயணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் இருந்தது. கனரக வாகனங்கள் இந்த உயர்மட்ட சாலையில் வரும் அப்படின்றதால போக்குவரத்து நெரிசல் குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இப்படி இருக்கத்தான் இந்த சாலை திட்டத்துக்கு முட்டுக்கட்டை போட்டாங்க அதிமுக அரசு. நீர்வழி பாதையில சாலை அமைக்க அனுமதி கிடையாது அப்படின்னு மறுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா திட்டம் அப்படியே நின்று போயிடுச்சு. இப்போ அந்த திட்டம் மீண்டும் உயிர் பெற்றிருக்கு. இப்படி இருக்க சட்டசபையில மதுரவாயல் துறைமுகம் இடையேயான அந்த மேம்பால பணிகள் குறித்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரப்பட்டுச்சு. அப்போ அமைச்சர் ஏவாவேலு சில முக்கியமான விஷயத்தை பேசியிருந்தாரு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அவர் குறிப்பிட்டதை போல தமிழ்நாடு முதலமைச்சராக அண்ணன் கலைஞர் இருந்த பொழுது காங்கிரஸ் பேர் இயக்கம் டெல்லியில் இருக்கிற பொழுதுதான் மாண்பு மன்மோகன் சிங் அவர் அழைத்து அந்த பாலம் துவக்கப்பட்டது. அதனால் பதினான்கு ஆண்டு காலம் கிடப்பிலே இருந்து கருத்தை இங்கே எடுத்து சொன்னார்கள். இந்த ஆட்சியை பொறுப்பேற்றனுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு போன பொழுது இந்த பாலத்தை மீண்டும் கட்ட வேண்டும் என்று பிரதமச்சரிடத்திலும் மாண்புமிகு நிதின் கட்கரிடத்திலும் நேரடியாக கடிதம் தந்தார்கள். ஒரு முறைக்கு இரண்டு முறை நானே நேரடியாக சம்பந்தப்பட்ட அமைச்சரிடத்திலே கடிதம் கொடுத்ததும் வலியுறுத்தினோம். அந்த அடிப்படையில் தான் இந்த பாலம் மீண்டும் கட்டுகிற அந்த வாய்ப்பு கிடைத்தது. அதுக்கு திட்ட மதிப்பீடு என்றால் மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபது கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடில் ஒப்பந்தங்கள்லாம் கோரப்பட்டு மும்பையைச் சேர்ந்த ஜே குமார் என்கிற ஒரு நிறுவனம் அதை எடுத்திருக்கிறது. இப்போ அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த உயர்மட்ட சாலை என்பது மொத்தம் இருபத்தி ஒரு கிலோமீட்டர். அது இரண்டு பகுதியாக அந்த பாலம் அமைகிறது. ஒன்று கீழ்ப்பகுதி, இன்னொன்று மேல் பகுதி என்று இரண்டடிக்கு உள்ள மேம்பாலம். இந்த மேல் பகுதி என்பது மதுரை வாயிலிருந்து புறப்பட்டு நேரடியாக துறைமுகத்திற்கு வந்துவிடும். அதில் எந்த இடையூறு இருக்காது.
கீழ்ப்பாலம் என்பது ஆறு இடங்களிலே இறங்கு பாலமும் ஏழு இடங்களிலே ஏழு பாலமுமாக இந்த டிசைன் அமைந்திருக்கிறது. பணிகள் இப்பொழுது துவக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இந்த பணிகள் சீக்கிரம் முடிந்திடும் என்றும் அண்ணு முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. மாநில அரசாங்கமும் ஒன்றிய அரசாங்கம் ஒரு ஒப்பந்தம். அது ஒன்றிய அரசாங்க கட்டுப்பாட்டில் அந்த பாலம் அமைக்கிற காரணத்தினால் மாநில அரசாங்கம் என்னென்ன உதவிகளை செய்யலாம், அங்கே வேலை செய்வதற்குரிய யார்டுகள் கொடுப்பது, அவருக்கு வேண்டிய நில எடுப்பு எடுத்து கொடுப்பது என்ற அடிப்படையில் பல்வேறு இடங்களிலே ஒப்பந்தங்கள் போடப்பட்டது. இந்த பணிகள் விரைந்து நடத்த வேண்டும் என்பதற்காக துறையின் சார்பாக நானே நேரடியாக அப்பப்பொழுது ஒரு மாதத்திற்கு ஒரு முறை ஆய்வுக் கூட்டம் நடத்துகிறேன். இப்பொழுது கூட ஒரு மாத காலத்திற்கு முன்னால் அரசு துறை, நெடுஞ்சாலைத்துறை, ஆர்ஓ, தேசிய நெடுஞ்சாலை ஆணையம், நீர்வளத்துறை அதிகாரிகள், மின்வாரியத்துறை அதிகாரிகள், போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள், சென்னை பெருநகர மாநகராட்சி அதிகாரிகள், நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு அதிகாரிகள், இந்திய கடற்படை அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்தாளர் அழைத்து ஒரு கூட்டத்தை நான் தொடர்ந்து போட்டுக் கொண்டிருக்கேன். இப்போ ஒரு மாதத்திற்கு முன்னால் கூட போடுகிற பொழுது சில இடர்பாடுகள்லாம் சொன்னார்கள். குறிப்பாக இப்போ coovum ஆற்றிலே கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம் அந்த பாலம் போகிறது. ஆனால் நீர்வளத்துறையிடத்தில் அனுமதி பெற வேண்டும். ஆனால் அந்த துறையினுடைய செயலாளர் அழைத்து மாண்புமிகு நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சரிடத்திலும் சொல்லி அந்த என்ஓசியை வாங்கி இப்போ அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. coovum ஆற்றங்கரையில் இருக்கிற பொதுமக்கள் இருக்கிற அவர்களுக்கு வேறொரு வாழ்வாதாரத்தை குடியிருப்பு அமர்த்த வேண்டிய அந்த பணி இருக்கிறது. விரிவாக்கம் செய்கிற பொழுது மின்கம்பங்களை அகற்றுகின்ற பணி, கட்டுமான பணித்திற்கு இடையூறாக இருக்கிற போக்குவரத்தை மாற்றி அமைப்பது, இந்திய இராணுவத்திற்கு சொந்தமான கடற்பகுதி சொந்தமான இடத்தை அவருக்கு வேறொரு இடம் மாநில அரசாங்கத்தை இடத்தை கொடுத்து விட்டு அந்த இடத்தை இதற்காக பெறுவது, இப்படி பல்வேறு வகையிலே அந்த பணிகளை இப்பொழுது மாநில அரசாங்கம் தொடர்ந்து ஆய்வுக் கூட்டத்தின் மூலமாக நடைபெற்றனுடைய விளைவாக இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒப்பந்தம் இருக்கிறது. அவங்களுக்கு ஒப்பந்த காலம் என்பது இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குது, மூன்றாண்டு காலம். ஆனால் அது அது முடிவதற்கு தொடர்ந்து மாநில அரசாங்கம் முழு ஒத்துழைப்பு செய்து அந்த பாலத்தை விரைவாக அதை கட்டுப்படுத்துவதற்கு மாநில நெடுஞ்சாலத்தில் முழு ஒத்துழைப்பு வழங்கும்.
ஸோ விரைவில் இந்த திட்டம் நடைமுறைக்கு வரும்னு எதிர்பார்க்கப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.